தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் ஏற்படுத்தின சுயமரியாதை உணர்வால தான் பாஜகவோட பாசிச ஆட்சிக்கு அடிபணியாம முதுகெலும்போட நிமிர்ந்து நிற்கிறோம். விவசாயிகளுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வச்சது மாதிரியான பல போராட்டங்களிலும் வெற்றியும் பெற்றிருக்கிறோம். இப்பொழுது கூட தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஏழு மாநில முதலமைச்சர்களை ஒன்றிணைச்சோம். அகில இந்திய மருத்துவ படிப்பு ஒதுக்கீட்டுல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைக்காக போராடி வாதாடி அதுலேயும் வெற்றி பெற்றோம். இதையெல்லாம் பார்த்து தான் பாஜகவுக்கு நம்ம மேல கோபம் வருது. அதனாலதான் பல்வேறு சூழ்ச்சிகள்ல அவங்க ஈடுபடுறாங்க. இந்த நிலைமையில தான் அடுத்த கட்டமா நமக்கு காத்திருக்கக்கூடிய பணிகள் என்னென்ன என்பதை எண்ணி அதையெல்லாம் எப்படி செய்யணும், தலைமை முதல் தொண்டர்கள் வர எப்படி ஒருங்கிணைந்து ஒரு இலக்கோடு செயல்படணும்னு விவாதிச்சு அதை களத்துல செயல்படுத்துறதுக்காகத்தான் இந்த பயிற்சி கூட்டம். உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கும்போது உங்க முகங்கள்ல நான் உதயசூரியனை பார்க்கிறேன். அதனை தமிழ்நாட்டு மக்களுடைய இதய சூரியனாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்குத்தான் இருக்கு.